மாமா என்ன மாமா கிளம்பிட்டியா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அந்த பாட்டு தானே இப்போ உன் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. ஆ? எங்க போறோம் இப்ப?
ஓகே.
மகிழ்மதிக்கு. ஆ? எப்படி எப்படியே வந்து என்ன சொல்ல, போட்ல போவோமா? மகிழ்மதிக்கு அரண்மனைக்கு போவோமா?
Yes yes.
ஆ. ராஜமாதா மேல நின்று வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா, இதுவே என் கட்டளை, இதுவே என் சாசனம் அப்படின்ட்டு. சரி சரி ஓகே. இங்க பாரு, ரொம்ப ஓவரா ஊர்ல வந்து டான்ஸ் ஆடக்கூடாது, சரியா?
ஆ.
அமைதியா இருக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும், ஓகேவா? ஆ அங்க போனோன்னே என்ன மறந்துடக்கூடாது, ஏன்னா நீ திரும்பி இங்கதான் வரணும், அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓகே.
மிக முக்கியமான விஷயம் வந்து அங்க போனோன்னா பேட்டை தூக்கிட்டு கிரிக்கெட் விளையாட போக கூடாது.
கிரிக்கெட் தான் போகிறதே அங்கே. அப்புறம் தான் கிரிக்கெட் போகக்கூடாது.
அப்ப நான் அப்ப இங்க இருந்து எங்களை கூட்டிட்டு போய் அங்க போட்டுட்டு நீ அங்கேயும் கிரிக்கெட் விளையாட தான் போவியா? கிரிக்கெட் விளையாட போக கூடாது, அவ்வளவுதான்.